தண்ணி வத்தினால் வத்தும், அங்க தண்ணி வத்தவே வத்தாது.
ஆமா. பேச்சு பாறையில தண்ணி வத்தாவே வத்தாது.
அதாவது நீர் கசைவாது அடித்துக் கொண்டே இருக்கும்.
ஆமா.
என்ன கசைவையா? அப்படியா? உடனே பார்த்தார், என்ன செய்கிறான் மாயாண்டி?
சரி. ஏன் மாயாண்டி
ஏறிட்டு பார்த்தான் கீழ் திசைய.
ஆமா.
கீழ் திசையை ஏறிட்டு பார்க்கும் போது ஒரே வான வேடிக்கை, வெடி சத்தம், ஆகாயத்தில் வான வேடிக்கை வெடுக்கு.
வாக்கின்ற போது சரி. வெடி சத்தம். ஆமா.
ஆகா, நாமல் அங்கே ஒரு நிலையத்தை வாங்க வேண்டும் என்று மாயாண்டி உடலை எங்கே வருகிறான்?
சரி. வாங்கி வேண்டும் என்று எங்க வருகின்றார்?
கொட்டார கரையதற்கு கரையதற்கு குமாரி பகவதியா வாசலுக்கு வாசலுக்கு கரையதற்கு ஐயா கொட்டார கரையாதே குமாரி பகவதியா வாசலில அங்கே சாணத்தாரோ தனத்தாரோ ஐயா தர்மகர்த்தா ஒன்று கூடி ஆடி ஆவணி மாதத்தில் அம்மனுக்கு தேரோட்டமா என்ன கொடியேற்றும் வேளையில வேளையில அவர் கொடிப்படல அறுப்பார், இவர் அறுப்பார். ஐயா கொடியேற்றும் வேளையில கொடிப்படலை அறுப்பாரோ, பூஜை பண்ணும் போத்திய இடதிலெட்டி அடிப்பாரோ, தடி கொண்டு அடிப்பாரோ, தண்டையத்த முறிப்பாரோ, ஆணை போல அலறுவாரோ, பூவை போல கூவாரோ. எட்டோட எட்டு நாளா ஐயா எட்டோ நாளா ஏ அட்டகாசம் செய்யுதாரே செய்யுதாரே.